Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
முருகனுக்கு இவங்க மாநாடு நடத்தி முருகன் பேரை வந்து விளம்பரப்படுத்த போகிறாங்களா? முருகன் தான் உலகமெல்லாம் பரவி இருக்கிறார். எங்கெல்லாம் தமிழர் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் முருகன் இருப்பார். முருகனுக்கு சாதி, மதம், இனம், மொழி எதுவுமே இல்லை. எல்லா பேரையும் முருகனை வந்து வணங்குவார்கள். ஏனென்றால் அந்த காலத்தே அவர் புரட்சி பண்ணவர். அந்த காலத்திலே கலப்பு திருமணத்தை ஆதரித்தவர் தான் முருகர். வள்ளி யாரு? வள்ளி யாருங்க? ஆ அந்த அம்மா ஒரு அதாவது காட்டுக்குள் இருக்கிற ஒரு பெண்மகள் தானே. அப்புறம் அவரை வந்து ஒரு திருமணம் பண்ணியிருக்கிறார்ல, அவர் வந்து ஒரு புரட்சியாளர். முருகன் பேரை சொல்கிறதுக்கே உங்களுக்கு துப்பு இல்லை. முருகனை ஏன் நீங்கள் சொல்லிட்டு திரிறீங்க? முருகனை வச்சு கலவரம் பண்ணுறதுக்கு திட்டம் பண்ணுறீங்களா? பக்தி உள்ளவர் தாங்க.
ஏன் கடவுளை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்லுங்க.
ஏன் நீங்கள் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். கடவுள் கேட்டார் உங்களை? இல்லை அவர் கூப்பிட்டாரு, எனக்கு விளம்பரம் இல்லாமல் இருக்குப்பா, விளம்பரம் பண்ணுன்னு கேட்டாரா? ராமர்
ஏன் தமிழ் கடவுளை அவங்க பண்ணக்கூடாதா சார்?
நல்லா பண்ணட்டுமுங்க, போய் கும்பிடுன்றேன். அவருக்கு என்ன மாநாடு? முருகன் மாநாடை நடத்த விடமாட்டோம். நாங்கள் இப்போ வந்து கலெக்டரை சந்திக்க போகிறோம். எங்கள் தலைவர் வந்து நாளை ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாரு. ம் அதனால் முருகன் பேரை சொன்னீங்கன்னா உங்களை மதுரைக்குள்ளே யாரும் விட மாட்டாங்க.
நிறைய இடங்கள்ல பார்த்தா நம்ம தமிழ்நாட்டிலுமே முருகனுக்கான மாநாடெல்லாம் நடத்துனாங்க.
ம்
நம்ம நம்ம முதல்வரே நடத்தினார்.
ம்
ஸோ முருகரை மையமாக வச்சு இப்போ bjp வந்து நம்ம முருகர் மாநாடு நடத்த போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஏன் முருகனை கையில் எடுக்கணும், என்ன காரணம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கிருச்சு.
ஆ
போன முறை தேர்தலில் முருகருடைய வேலை பிடிச்சிட்டு போனாங்க. நான் இருக்கா மாநாடு நடத்துவதை கலவரத்தை தூண்டுவதற்கு எழுதி வச்சுக்கோங்க வெள்ளை பேப்பரில். கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்துகிறார்கள். நீங்கள் சொன்ன மாதிரி
யார் யார் யாருக்கும் சார் கலவரம் வரணும்னு இவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது சங்கி பயல்களுக்கும் தமிழர்களுக்கும் முருகர் வந்து சும்மா சாதாரண ஆள் இல்லை. நீங்கள் மட்டும் சாதாரணமான செய்துறாங்க. முருகன் பே பேரை சொல்லி அரசியல் செய்தால் முருகனே வந்து சூரசம்ஹாரம் செய்து விடுவார் சங்கி பயல்களை. ம் அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும். வெறும் முருகன் பக்தனா இந்துக்கள் மட்டும்தான். அவனை பார், இஸ்லாமியரை பார், கிறிஸ்தவனை பார், கலவரத்தை உருவாக்குறதுக்கு திட்டம் போடுறாங்க. அது இது என்ன உத்தரப்பிரதேசமா? இது மதுரை, தமிழ்நாடு. நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சங்கி பயல்களை நீங்கள் ஓடி போய் விடுங்கள். உலகத்துக்கே வழிகாட்டினவன் தான் தமிழன். இவங்களை குழப்பத்தை உருவாக்க நினைக்கிறா நடக்காது. நான் யோசனை நான் சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேங்க, இந்த மாநாடு நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
சார் வேற எதை பற்றி பேசல, bjp நடத்தும் முருகன் மாநாடு அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் ம் முருகனுக்கு இவங்க மாநாடு நடத்தி முருகன் பேரை வந்து விளம்பரப்படுத்த போகிறாங்களா? முருகன் தான் உலகமெல்லாம் பரவி இருக்கிறார். எங்கெல்லாம் தமிழர் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் முருகன் இருப்பார். முருகனுக்கு சாதி, மதம், இனம், மொழி எதுவுமே இல்லை. எல்லா பேரையும் முருகனை வந்து வணங்குவார்கள். ஏனென்றால் அந்த காலத்தே அவர் புரட்சி பண்ணவர். அந்த காலையே உழைப்பு தானே முக்கியம்னு அவர் தந்தைக்கு விளக்கம் கொடுத்தவர். ஒரு மாம்பழத்தை கொண்டு வந்து அப்பா அம்மாவை சுற்றினா மாம்பழத்தை அவர் விநாயகர் ஆட்டையை போட்டு போயிடுறாரு. இவர் என்ன சொல்கிறாரு? ஊரெல்லாம் சுற்றி விட்டு வர்றாரு, வந்தமே மாம்பழம் இல்லைன்னுமே. அப்போ என்ன அர்த்தம்? உழைச்சவனுக்கு தான் பொருள் கிடைக்கணும், உழைத்தவனுக்கு தான் ஊதியம் கிடைக்க வேண்டும் என்று அந்த காலத்திலே போராடி எனக்குன்னு தனி நாடு, தனி மக்கள், எனக்குன்னு தனி கோட்பாடுன்னு வந்தவர் தான் முருகர். அந்த காலத்திலே கலப்பு திருமணத்தை ஆதரித்தவர் தான் முருகர். வள்ளி யாரு? வள்ளி யாருங்க? ஆ அந்த அம்மா ஒரு அதாவது காட்டுக்குள் இருக்கிற ஒரு பெண்மகள் தானே. அப்புறம் அவரை வந்து ஒரு திருமணம் பண்ணியிருக்கிறார்ல, அவர் வந்து ஒரு புரட்சியாளர் முருகன்.
முருகன்.
முருகன் பேரை சொல்கிறதுக்கே உங்களுக்கு துப்பு இல்லை, முருகனை ஏன் நீங்கள் சொல்லிட்டு திரிறீங்க? முருகனை வச்சு கலவரம் பண்ணுறதுக்கு திட்டம் பண்ணுறீங்களா? அதாவது அங்கே ராமரை வச்சு திட்டம் பண்ணிட்டாங்க, எங்கே அங்கே வச்சு. கேரளாவில் வந்து ஐயப்பனை வச்சு பண்ணுறது, இங்கே வந்து முருகனை வச்சு பண்ணுறது, அங்கிட்டு வெஸ்ட் பெங்கால் போனோம்னா காளியை வச்சு பண்ணுறது. இது ஒரு பொழப்பான்னு கேட்குறேன். ஏங்க கடவுள்னு ஒரு நாங்களாம் கடவுள் பக்தி உள்ளவர் தாங்க, ஏன் நீங்கள் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
ஏன் கடவுளை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்லுங்க.
கடவுள் கேட்டார் உங்களை? இல்லை அவர் கூப்பிட்டாரு, எனக்கு விளம்பரம் இல்லாமல் இருக்குப்பா விளம்பரம் பண்ணுன்னு கேட்டாரா? கடவுளை வீட்டுக்குள்ளே வச்சு கும்பிடு, நல்லா கும்பிடு. இப்போ நாங்களாம் கடவுளை கும்பிட்டு தான் இருக்கிறோம். கும்பிடு முடிச்சுட்டு வந்து மக்களுக்கான வேலையை செய்யி. இல்லை அவரை என்ன விளம்பரப்படுத்துறது? இது என்ன விஷயம்னா, அங்கே எப்படி ராமர்
ஏன் தமிழ் கடவுளை அவங்க பண்ணக்கூடாதா சார்?
நல்லா பண்ணட்டுமுங்க, போய் கும்பிடுன்றேன். அவருக்கு என்ன மாநாடு? நான் கேட்குற கேள்வி கரெக்டாக இல்லையா? மாநாடு ஏன் நடத்துகிற? அப்போ மாநாடுன்றது என்ன அர்த்தம்? கடவுளின் பெயரால் நீ மாநாடு நடத்துகிற. அப்போ அதை வச்சு கலவரம் பண்ணுறது, இங்கே பிரச்சனை வளர்க்குறது. ஏற்கனவே முருகன் எல்லாம் பட் ஆ அப்புறம் எப்படி வந்து இது பண்ணாங்க, ஆட்சி எப்படி பிடிச்சாங்க வெஸ்ட் பெங்கால் இதில் உத்தரப்பிரதேசத்தில்?
BJP மாநாடு நடத்தினா கலவரம் தான் சொல்றீங்களா?
அங்கே வந்து இருந்த பாபர் மசூதி இடித்து அங்கே போய் ராமர் கோயிலை கட்டி ரத ஊர்வலம் நடத்தி ரணகலமாக்கி ஆட்சியை பிடித்தார்கள். அதுபோல திட்டமிடுகிறார்கள். ஆனால் நாங்கள் முருகன் மாநாடை நடத்த விடமாட்டோம். நாங்கள் இப்போ வந்து கலெக்டரை சந்திக்க போகிறோம். எங்கள் தலைவர் வந்து நாளை ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாரு, மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம். எங்கள் தலைவர் மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளும் சேர்ந்து எந்த பயிலும் முருகன்ற பேரை சொல்லிக்கிட்டு மதுரைக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். ஆ திருப்பரங்குன்றம் வந்து பல நூறு ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அது வந்து பவரானது.
ஏன் அந்த ஆ
அங்கே வந்துக்கிட்டு அமித்ஷா சொல்கிறாப்புல இதுக்கு வந்து சும்மா ஒரு கொஞ்ச காலம் தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி டைலாக் அடிக்கிறார். அப்போ யோசித்து பாருங்க. ம் அதனால் முருகன் பேரை சொன்னீங்கன்னா உங்களை மதுரைக்குள்ளே யாரும் விட மாட்டாங்க.
சார், ஒரு ஒரு விஷயம் நம்ம தான் பேசியிருக்கிறோம்.
ம்
அது திருப்பரங்குன்றம் கிடையாது, அது திருப்பறையர்களின் குன்றம்மா.
ம் ம் ஆமாம். ம்
அது நம் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இடம் அது. அதை வந்து இப்போ நிறைய பேர் வந்து நான் எங்க எங்களோட இடம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம் ம்
இப்போ வந்து எல்லாருமே நிறைய இடங்கள்ல பார்த்தா நம்ம தமிழ்நாட்டிலுமே முருகனுக்கான மாநாடெல்லாம் நடத்துனாங்க, நம்ம நம்ம முதல்வரே நடத்தினார்.
ம் ம்
ஸோ முருகரை மையமாக வச்சு இப்போ BJP வந்து நம்ம முருகர் மாநாடு நடத்த போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன் முருகனை கையில் எடுக்கணும், என்ன காரணம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கிருச்சு.
ஆ
போன முறை தேர்தலில் முருகருடைய வேலை பிடிச்சிட்டு போனாங்க, நான் இருக்கா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நான் நுட்பமாக நான் சொல்கிறது, மதுரை ஏரியாவில் கொஞ்சம் வந்து அடர்த்தியாக வந்து ஏடிஎம்கேக்கு ஓட்டு இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில், ஜெயலலிதா வாழ்ந்த காலத்தில் இருந்துச்சு. இப்போ அந்த ஓட்டெல்லாம் இழுக்கணும் நம்ம பக்கத்து. அப்போ முருகன் பே அதெல்லாம் ஒரு பய போக மாட்டேன்னு சொல்கிறேன்ல.
போயிருவாங்களா?
ஆனால் முருகனை கையில் எடுக்கிறாங்க. இவங்க எடுக்கிறது வந்து வேறு ஒரு விஷயமும் இல்லை. இப்போ நம்மளே பேசுவோம், நீ முருகனை கும்பிடு வீட்டுக்குள்ளே. முருகனை வந்து நீ மாநாடு நடத்துறதுனால முருகனுக்கு ஏதாவது பயன் இருக்கா?
இல்லை.
இல்லை பொதுமக்களுக்கு எதுவும் பயன் இருக்கா? இல்லை முருகனை பற்றி நமக்கு தெரியாதா?
எல்லாம் தெரியும். முருகன் யார், எந்த ஊர், என்ன பண்ணாருன்னு எல்லா வரலாறு. அதாவது திருவிளையாடல் திருவிளையாடலாம் ஒரு படம், அந்த படத்தை போட்டாலே தெரிஞ்சு நமக்கு முருகனை பற்றி.
திருவிளையாடல்
இவங்க புதுசாக நமக்கு வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி மாநாடு நடத்துகிறாங்களாம். மாநாடு நடத்துவதை கலவரத்தை தூண்டுவதற்கு எழுதி வச்சுக்கோங்க வெள்ளை பேப்பரில். கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்துகிறார்கள். நீ சொன்ன மாதிரி
யார் யார் யாருக்கும் சார் கலவரம் வரணும்னு இவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது சங்கி பயல்களுக்கும் தமிழர்களுக்கும், தமிழர்கள் வேறு, சங்கி பயல்கள் வேறு. சங்கி பயலுக்கு தான் சாதி புத்தி இருக்கும், சங்கி பயலுக்கு தான் மத வெறி இருக்கும். ஆனால் தமிழர்களுக்கு அது இருக்குது. தமிழர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் என்றும் பிறதர வாரா. உலகத்துக்கே வழிகாட்டினவன் தான் தமிழன். இவங்களை குழப்பத்தை உருவாக்க நினைக்கிறா நடக்காது. நான் யோசிச்சு நான் சொல்கிற அடி சொல்கிறேங்க, இந்த மாநாடு நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லவே இல்லை.
வாய்ப்பில்லை.
யாரும் நடத்த விட மாட்டேன். இன்னும் சொல்கிறேன், நான் வந்து இதுக்காக சொல்ல சவுடாலாம் விடலை, நெறியாளரே சொன்னாப்புல லாஸ்ட் முறை நம்ம பேசணும். அந்த இடத்துக்கு பேர் திரு பரங்குன்றம் இல்லை, திருப்பரைக்குன்றம் தான். அந்த வட்டாரத்தில் நான் நேரடியாக போயிருக்கேன்ல, அங்கே இருக்கிற கீழே இருக்கிற பின்னாடி இருக்கிற மக்கள் அதிகமாக ஆதி குடிகள் தான் அங்கே அதிகமாக வாழ்கிறாங்க. அவங்க வந்து சங்கிப்பையில் உள்ளே வர விட மாட்டாங்க. உள்ளே வர வரைக்கும் வாய்ப்பு இல்லைங்க, நான் தான் சொல்கிறேன்ல. அதனால் வந்து
இப்ப தமிழகத்துல இந்த மாதிரியான ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுனால இவங்களுக்கு என்ன லாபம் சார் கிடைக்கும்?
ம் அது கலவரம் பண்ணாதானே ஜெயிக்க முடியும், ஓட்டு வாங்க முடியும்.
ம்.
அதுக்காக திட்டம் போடுறாங்க. நம்ம அமைதி அண்ணன் தம்பியாக வாழ்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல். அப்போ அங்கே ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? நல்லா யோசித்து பாருங்கள். இப்போ முருகன் பேரை சொல்கிறது இவங்களுக்கு அருகதை இல்லை. இவங்க தான் கலப்பு திருமணத்தை எதுக்குறாங்க, காதல் திருமணத்தை எதுக்குறாங்க. பார்த்தீங்களா? பார்த்து இல்லையா?
ஆமா.
அப்போ அவங்க எப்படி முருகன் பேரை சொல்கிறாங்க? நான் தெரியாமல் கேட்குறேனே.
காதல் கடவுள் முருகன்.
ம் அப்புறம் எனக்கு அவர் லவ் பண்ணி தானங்க அவர் இது பண்ணுறாரு. பழைய பார்த்தீங்களா பார்க்கலையா? வள்ளி திருமண நாடகம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா?
பார்த்துருக்கேன் சார், பார்த்துருக்கேன்.
ஆ, வள்ளி திருமண நாடகமே என்ன சொல்லுது? அப்போ வந்து இவங்க அது பூரா எதிர்ப்பு, இவங்க பூரா வந்து ஆணவ படுகொலை செய்யக்கூடிய ஆட்கள்.
ஆ.
ம் அப்புறம் அவரை நீங்கள் போய் ஆணவ படுகொலை செய்ய நீங்கள் முயற்சி பண்ணுற மாதிரி மாநாடு நடத்தீங்கன்னா அவர் சூரசம்ஹாரம் பண்ணிடுவார்.
சூப்பர்.
முருகர் வந்து சும்மா சாதாரண ஆள் இல்லை. நீங்கள் மட்டும் சாதாரண செய்து தர்றாங்க. முருகன் பே பேரை சொல்லி அரசியல் செய்தால் முருகனே வந்து சூரசம்ஹாரம் செய்து விடுவார் சங்கி பயல்களை.
ம்.
ம் அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும். தேவையில்லாத வேலைங்க. நீங்கள் வந்து உண்மையிலே ஒரு நல்ல ம் ம் ம்
சார், ஒருவேளை முருகரோட பக்தர்கள் தமிழகத்துல அதிகமா இருக்காங்க, ஸோ முருகர் பக்தர் எல்லாமே நம்ம பக்கம் இழுக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல வந்துட்டு இவங்க மாநாடு நடத்தலாம்.
அப்படி அதுதான் திட்டம். கரெக்டாக நீங்கள் பாயிண்டை பிடிச்சிட்டீங்க.
ம்.
ஆனால் எந்த முருக பக்தனும் அங்கே போக மாட்டாங்க.
எப்படி சார் சொல்றீங்க?
முருகன் பக்தர் பூரா பழனி போவேன், முருகன் பக்தர் பூரா திருப்பரங்குன்றம் போவேன், முருகன் பக்தன் பூரா அந்த பழமுதிர் சோலைக்கு போவேன், இல்லை இங்கே இருக்கிற திருத்தணிக்கு போவேன், இவங்க பின்னாடியே போவேன். அப்படிலாம் யாரும் போக மாட்டாங்க. முருகனும் நம்மளும் வந்து ஒன்றோடு ஒன்று கலந்தவர்கள். முருகன் சொல்கிறோம் நம்ம முப்பாட்டே, நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள். அப்போ அவருடைய பரம்பரை நம்ம வந்தவங்க. அதனால் வந்து இவங்க முருகன்ற பேரை சொல்லி ஒரு திட்டமிட்டு ஓட்டை வாங்கலாம்னு நினச்சோம்னா அவர் கையில் ஏற்கனவே ஒரு இது வச்சுருக்கிறாரு. பார்த்தீங்களா? பார்த்தது இல்லையா? அம்புவா அது பேர் என்ன?
ஆமா, வேல் வேல் வேல்.
அம்பு இல்லை, வேலு வேலு வேலை வச்சு கண்ணை குத்தி போடுவார்.
ம்.
வேலை வச்சிருக்காருலங்க, வேலை வச்சு கண்ணையும் குத்தி போடுவார். அதனால் வந்து கவனமாக இருங்கப்பா, அவ்வளோ சொல்ல முடியும்.
சரி, எல்லாருமே எல்லா இடங்களையும் முருகன் மாநாடு முருகன் மாநாடு பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. முருகன் மாநாடு நடக்க போகுது அப்படின்னு நீங்க தெளிவா சொல்றீங்க.
அதெல்லாம் ஒரு பரபரப்பும் இல்லை,
முருகன் மாநாடு நடக்கவே நடக்காது. எதை வச்சு சார் சொல்றீங்க?
நிச்சயமாக நடக்காது. நம்ம ஜனநாயகத்தை விரும்புகிறோம். லாஸ்ட் முறை என்னாச்சு? லாஸ்ட் முறை திருப்பரங்குன்றத்தில் நம்ம பேசணும்னா நான் வரைக்கும் நான் இல்லையா, திடீர்னு அவங்க பேரணி நடத்துகிறோம், அதை நடத்துகிறோம்னு ஒரு நைட்டு நைட்டு ஆளுகளை பூரா நார்த் இந்தியாவிலேருந்து கொண்டாந்தாங்க.
ஞாபகம் இருக்கு சார். ம்
ஒரு ரூபாயை கூட இங்கேருந்து வர மாட்டாங்க. இவங்க கூட்டியாத பூரா நார்த் இந்தியா, அங்கேருந்து ட்ரெயினில் அனுப்பி விட்றது, அனுப்பி விட்டு உள்ளே கொண்டா விடுறது.
ம்
அப்படின்னா நான் லாஸ்ட் முறை வந்து எல்லாமே நான்
வேற இடங்கள்ல இந்த ஆளை கொண்டு வந்து கூட்டத்தோட கூட்டமா அனுப்பிச்சு விட்டுறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆ உள்ளே அனுப்புகிறேன். அதுதானே மெயின்.
ஆ
அதான் இங்கே இருக்கிற சிக்கல். ஏன்னா தேர்தல் அங்கே வேறு ஒன்றுமே இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நெருங்கிருச்சுங்க, எல்லாம் தேர்தல் சூடு பிடிச்சிருக்குது.
ம் ஆமா.
ஆனால் அந்த நேரத்தில் ஒரு மாநாட்டை போட்டு மக்களை வந்து ஏமாற்ற பார்க்குறாங்க. நாங்கள் பாருங்க எப்படி மாநாடு நடத்துகிறோம், வெல்லும் ஜனநாயகம்னு மாநாடு நடத்துகிறோம். அதே மாதிரி செக்குலரிசம்னு நடத்துகிறோம், மதச்சார்பின்மை. இன்னொன்று வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து வெல்லும் ஜனநாயகம் நடத்தின மாதிரியே வந்து தேசம் காப்போம் நடத்தினோம்.
ஆஹா.
கல்வி உரிமை மாநாடு நடத்தினோம், கல்வி உரிமை மாநாடு, பெண்கள் பாதுகாப்பு மாநாடு நடத்தினோம்.
கண்டிப்பா.
அப்போ நாங்கள் நடத்துகிற மாநாட்டு பேரை பாருங்கள். இவன் முருகன் மாநாடுனா என்ன அர்த்தம்? இல்லை முருகன் கேட்டாரான்னு கேட்குறேன்.
<laughs>
நான் கேட்குறேங்க, அதை கேட்குறேன். முருகன் வந்து இவங்க கணவன் வந்து எனக்கு ஒரு மாநாடு நடத்துன்னு சொன்னாரா? அப்படிலாம் இன்னும் பிரச்சனை இல்லை. முருகனை வச்சு பொழப்பு நடத்தாதீங்க. மதுரையில் வந்து கீழடியில் அந்த தொல் ஆய்வில் இதுதான் உலகத்திற்கே முதல் மொழி, முதல் இனம் அப்படின்னு அதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்குது.
ஆ
இவங்க திடீர்னு இல்லாத சரஸ்வதி நாகரிகம், அந்த நாகரிகம், இந்த நாகரிகம் கொண்டு வராங்க. அதை கொண்டா செய்யலாம்ல.
கண்டிப்பா.
இப்போ நீ முருகன் மாநாடு நடத்துறதுக்கு அதை செஞ்சாலும் எங்களை மாதிரி எல்லாம் பாராட்டுவோம். அதை தடுத்துடுறாங்க நெறியாளரே, நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த வந்து கீழடியுடைய அந்த வரலாற்றை வந்து வெளியில் வரக்கூடாது என்பதற்காக அதை தடுக்கிறார்கள்,
அதை அழிச்சு அதை அமைதிப்படுத்திடுறாங்கன்றீங்க.
வெளியவே கொண்டு வரக்கூடாதுன்னு இது பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு இன்னைக்கு நம்ம பேசிக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், இளைஞரணி, மாணவரணி மதுரையில் மா இது ஆர்ப்பாட்டம், பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது.
ம்
அந்த புத்தியா வந்து என்ன சொல்ற, கீழடின்ற நாகரிகம் யாருடைய நாகரிகம்? தமிழர் நாகரிகம்.
தமிழர் நாகரிகம்.
அப்போ தமிழர் நாகரிகம்னா இங்கே முருகர் இருப்பார்ல, அதை செய்யி, அதை மறுச்சிருவாங்க. அதே மாதிரி நமக்கான நாகரிகத்தை அந்த தொல் ஆய்வுகளை செய்வதற்கான பணம் ஒதுக்குவாங்களே, அது யார்?
ஆமா.
ஒன்றிய அரசு தானே ஒதுக்கணும். அது ஒதுக்குறது இல்லை. இல்லாத மொழி சமஸ்கிருதம், அதுக்கு ஒதுக்கிறாங்க பல கோடிகள்.
எங்க நாங்க தான் காசு கொடுக்குறோம் தானே சார் சொல்றாங்க.
எங்கே கொடுக்குறாங்க?
ஆ
சமஸ்கிருதத்துக்கு வந்து கொடுக்குறதுல நமக்கு வந்து வெறும் எட்டு விழுக்காடு தான் கொடுக்குறாங்க. அப்போ யோசிச்சு பாரு, பத்து விழுக்காடு கூட வரலை. அப்புறம் ஹிந்திக்கு கொடுக்குறாங்க. அப்போ தமிழ் மொழி வளரக்கூடாது, தமிழ் கடவுள் வளரக்கூடாது, தமிழருடைய நாகரிகம் உலகத்திற்கு செல்லக்கூடாது. ஆனால் ஓட்டு மட்டும் வேணுமா? முருகன் ஓட்டு வேணுமா? எவன் போடுவேன்? போடுவானா எவனாவது? அதனால் வந்து இங்கே வருவதற்கு வாய்ப்பே இல்லை. எழுதி வச்சுக்க, நான் சொல்கிறேன்ல, மாநாடு நடத்த விட மாட்டோம்ங்க. நான் நேரடியாக சொல்கிறேங்க, முதல்ல மாநாடு நடத்த விட மாட்டோம். நாங்கள் கோர்ட்டுக்கே போவோம். கோர்ட்டில் போய் முதல்ல வந்து நாளைக்கு வந்து இப்போ இன்றைக்கி ஆர்ப்பாட்டம், நாளைக்கு வந்து எங்கள் தலைவர் வந்து சந்திக்கிறார்.
ஆமா.
யாரா? அங்கே இருக்கிற கலெக்டரே சந்திக்கிறார், நீ அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு.
மதுரை. ஆ.
அப்போ நாங்கள் எப்படி விடுவோம்?
அதே மய முக்கியமா மதுரையை குறி வச்சு இங்க நடத்துறோம்னு சொல்லி பிளான் பண்றாங்க. என்ன திட்டம்?
அதுதான் நான் சொன்னேன்ல, இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த, நான் ஓப்பனாக சொல்கிறேன், நிறையா பேர் தெரியாது, அதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிறோங்க. இபிஎஸ் ஓபிஎஸ் உடஞ்சாங்கல்ல, அந்த ஓபிஎஸ் சார்ந்த ஒரு சமூகம் இருக்குது.
ஆமா.
அந்த சமூக ஓட்டு அந்த பக்கத்து இருக்குது. அவன் இபிஎஸ் பக்கத்து போகலை, நமக்கு வந்துரும்னு தப்பாக கணக்கு போட்டு அதை முருகன்ற பேரில் அவன் ஆளை இழுக்க பார்க்குறாங்க. புரியுதா? நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அதுதான் அவன் திட்டம். ஆனால் திட்டம் பலிக்காது.
கண்டிப்பா ஒரு
எல்லாம் வந்து மக்கள் வந்து அப்படிலாம் போக மாட்டாங்க. யாரும் சாதி ரீதியெல்லாம் போக மாட்டாங்க, மத ரீதியாக போக மாட்டாங்க. மனித நேயத்தோடு இருப்பவன் தான் உண்மையான முருக பக்தன்.
கண்டிப்பா ஒரு முருகன் மாநாடு ஏன் BJP நடத்துது அப்படிங்கிறது.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு கருத்து நீங்கள் கேட்டுங்க, ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன் பாருங்கள்.
ஆ ஆ
நீங்கள் வந்து நெறியாளர் நிச்சயமாக தெரிஞ்சிருங்க. மதுரையில் அவ்வளோ பெரிய நம்ம ஒரு திருவிழா நடத்துகிறோம், சித்திரை திருவிழா.
சித்திரை திருவிழா. ஆ.
சித்திரை திருவிழா என்னாவது ஒரு கலவரம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல சார்.
ஏதாவது உங்கள் வாழ்க்கை வரலாற்றில் எப்பயாவது செய்தி வந்திருக்கா? இல்லை. அவ்வளோ பேர் வந்து நம்ம முருகனுக்கு போய் நம்ம கூடுறோம். திருச்செந்தூரில் விசேஷம் ஒரு நிகழ்ச்சி வருங்க, சூரசம்ஹாரம் நிகழ்வு, அங்கே போகிறோம்.
வார வாரம் கூடுறாங்க சார்.
திருப்பரங்குன்றத்தில் பெரிய நிகழ்வுக்கு போகிறோம்.
ஆமா.
பழனிக்கு போகிறோம். ஏதாவது நடந்திருக்கா?
இல்ல.
எல்லாம் இஸ்லாமிய தோழர்களே இது கொடுப்பாங்க, மோர் கொடுப்பாங்க.
மோரு.
நான் சொல்கிற போகிற ரெக்கார்டு உண்மையாக பொய்யா? அவங்க தண்ணி பீச்சு அடிப்பாங்க. நீ பார்த்துருக்கீங்களா சித்திரை திருவிழாவில்?
பார்த்துருக்கேன் சார்.
அவ்வளவுக்கு ஒற்றுமையாக இருக்கிறான். கிறிஸ்துவ தோழர்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த இவங்களுக்கு புத்தி நம்மளை வந்து பிரிச்சு ஆள்றது. வெறும் முருகன் பக்தனா இந்துக்கள் மட்டும்தான். நம்ம இந்துக்கள் அவனை பாரு, அவனை பாரு, இஸ்லாமியரை பாரு, கிறிஸ்துவனை பாருன்னு கலவரத்தை உருவாக்குறதுக்கு திட்டம் போடுறாங்க. அது இது என்ன உத்தரப்பிரதேசமா? இது மதுரை, தமிழ்நாடு. நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சங்கிப்பே இல்லை. நீங்கள் ஓடி போய் விடுங்கள், ஊபிக்கு போங்க, இல்லை குஜராத்துக்கு போங்க. தமிழ்நாட்டில் உங்கள் பருப்பு வேகாது.
கண்டிப்பா தொடர்ந்து முருகன் மாநாடு நடக்குதா நடக்கலையா, நடக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்த்து பேசுவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.